அன்பான மாணவர்களே, இன்று நாம் பன்னிரெண்டாம் வகுப்பில் விலங்கியல் பாடத்தில் பத்தாவது பாடத்திலே உயிரிய தொழில்நுட்பியல் நுட்பவியலின் நெறிமுறைகள் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ரெகுலேஷன் இன் பயோடெக்னாலஜி. மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளின், அதாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கானிசம் சொல்லக்கூடிய மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளின் உற்பத்தி மற்றும் உயிரிய தொழில்நுட்ப பொருட்களினுடைய உற்பத்தி, அவற்றின் விற்பனை மற்றும் பொருட்கள் ஆகியவை சில நெறிமுறைகளுக்கு உட்பட்டதாகும். சில நெறிமுறைகளுக்கு உட்பட்டது. மரபிய அதாவது மரபிய அல்லது மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளின் உற்பத்தி பொருட்களை கவனமாக ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு ஆவணப்படுத்தப்படுவது மிகவும் அவசியம். மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளை அடையாளப்படுத்தி பயன்பாட்டு வழிமுறைகளுக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும். இத்தகு நெறிமுறைகள் மக்கள், உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க உருவாக்கப்பட்டதாகும். இந்திய உயிரிய தொழில்நுட்ப நெறிப்படுத்தும் ஆணையம் என்று சொல்லக்கூடிய பிஆர்ஏஐ, இந்திய உயிரிய தொழில்நுட்ப நெறிப்படுத்தும் ஆணையம் சொல்லக்கூடிய பிராய் பிஆர்ஏஐ, அதனுடைய விரிவாக்கம் Biotechnology Regulatory Authority of India. இது மற்றும் மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளை உள்ளடக்கிய மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளை உள்ளடக்கிய உயிரிய தொழில்நுட்பவியல் வழி உற்பத்தி பொருட்கள் பயன்பாட்டை நெறிப்படுத்தப்பட்ட நெறிப்படுத்த உருவாக்கப்பட்ட அமைப்பாகும். இந்த இந்திய உயிரிய தொழில்நுட்ப நெறிப்படுத்தும் ஆணையம் இருக்கு பாருங்கள். இந்த ஆணையம் மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளை உள்ளடக்கிய உயிரிய தொழில்நுட்பவியல் வழி உற்பத்தி பொருட்கள் மற்றும் அவற்றுடைய பண்ப பயன்பாட்டை நெறிப்படுத்த உருவாக்கப்பட்ட அமைப்பு. இந்திய வனங்கள் சூழ்நிலை இந்திய வனங்கள் சூழ்நிலை மாற்றம் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் ஆளுகையில் உள்ள மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம், மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம், அதாவது ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரூவல் கமிட்டின்னு சொல்லக்கூடிய ஜிஇஏசி மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமமானது நம் நாட்டில் மரபு பொறியியல் உற்பத்தி பொருளுக்கு ஒப்புதல் அளிக்கும் அமைப்பாகும். நான் ஏற்கனவே சொன்னது பிஆர்ஏஐ என்ற அமைப்பு, இந்திய உயிரிய தொழில்நுட்ப நெறிப்படுத்தும் ஆணையம் இருக்கு பாருங்கள். இது மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளை உள்ளடக்கிய உயிரிய தொழில்நுட்பவியலில் உற்பத்தி பொருட்கள், உயிரிய தொழில்நுட்பவியல் வழியாக உற்பத்தி செய்யப்பட்ட அந்த உற்பத்தி பொருட்கள் பயன்பாட்டை நெறிப்படுத்த உருவாக்கப்பட்ட அமைப்பு. அதே போல் இந்திய வனங்கள், சூழ்நிலை மாற்றம், சுற்றுச்சூழல் அமை அமைச்சகத்தின் ஆளுகையில் உள்ள மரபு பொறியியல் ஒப்பந்த மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம், ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரூவல் கமிட்டின் கமிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு நம் நாட்டில் மரபு பொறியியல் உற்பத்தி பொருள்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் அமைப்பாகும். அடுத்து மசோதா மசோதா ஏற்பளிக்கப்பட்டால் உயிரிய தொழில்நுட்பவியல் நெறிப்படுத்து ஆணையத்தின் துணை பிரிவான சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு குழு, என்விரான்மெண்டல் அப்ரைசல் பேனல் சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு குழு இதற்கு பொறுப்பேற்கும். நம் நாட்டில் மரபு பொறியியல் மரபு பொறியியல் உற்பத்தி பொருட்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் அமைப்பு வந்து ஜிஇஏசி. மசோதா ஏற்பளிக்கப்பட்டால் மசோதா ஏற்பளிக்கப்பட்டால் உயிரிய தொழில்நுட்பவியல் நெறிப்படுத்தும் ஆணையத்தின் துணை பிரிவான சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு குழு இதற்கான பொறுப்பை ஏற்கும். மேலும் அமைச்சகங்களுக்கு மேலும் அமைச்சகங்களுக்கு இடையிலான பிஆர்ஏஐ செயல்பாடுகளை பிஆர் பிஏஆர்ஐ பிஆர்ஏஐ செயல்பாடுகளை, அதாவது இந்திய உயிரிய தொழில்நுட்ப நெறிப்படுத்தும் ஆணையம் இருக்குல்ல, இவற்றினுடைய செயல்பாடுகளை மேற்பார்வை செய்யும் அமைப்பை உருவாக்கிட இம்மசோதா முன்மொழிகின்றது. உயிரிய தொழில்நுட்ப உயிரிய தொழில்நுட்ப உற்பத்தி பொருட்கள் மற்றும் உயிரிகளை சமுதாயத்திற்குள் நுழைத்தல், அவற்றின் பயன்பாட்டின் பின்னூட்டம் அளிப்பது ஆகியன தேசிய உயிரி தொழில்நுட்ப ஆணைக்குழும ஆணைக்குழுமம் தேசிய உயிரி தொழில்நுட்ப ஆணைக்குழுமம் இவற்றினுடைய பொறுப்பாகும்.
தேசிய உயிரிய தொழில்நுட்ப ஆணைய குழு குழும பங்குதாரரின் என பணியாகும். அடுத்து சட்டப்படியான தன்னாட்சி நிறுவனமான நெறிப்படுத்தும் அமைப்பு உயிரிய தொழில்நுட்ப உற்பத்தி பொருட்கள் மற்றும் உயிரியலை பற்றிய ஆராய்ச்சி, இறக்குமதி, போக்குவரத்து மற்றும் உற்பத்தி ஆகியவற்றை நெறிப்படுத்துகிறது. அதாவது தேசிய உயிரி தொழில்நுட்ப ஆணை குழுமம் இருக்குல்ல, இது சட்டப்படியான தன்னாட்சி நிறுவனமாக நிறுவனமான நெறிப்படுத்தும் அமைப்பு உயிரி தொழில்நுட்ப உற்பத்தி பொருட்கள் மற்றும் உயிரியலை பற்றிய ஆராய்ச்சி, இறக்குமதி, போக்குவரத்து மற்றும் உற்பத்தி ஆகியவற்றை நெறிப்படுத்துகின்றது. மாநில உயிரிய தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு குழுமம், மாநில உயிரிய தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு குழுமம் சொல்லக்கூடிய எஸ்பிசிசி மற்றும் மாவட்ட அளவிலான குழுமங்கள் டிஎல்சி ஆகியன ஜிஇஏசின்னு சொல்லக்கூடிய மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம் இருக்குல்ல, இந்த மரபு பொறியியல் அதாவது ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரூவல் கமிட்டிக்கு உதவி புரிவனவாகும். எது அது? இந்த ரெண்டும் எஸ்பிசிசின்னு சொல்லக்கூடியது, டிஎல்சின்னு சொல்லக்கூடியது. எஸ்பிசிசிங்கிறது மாநில உயிரிய தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு குழுமம், அதுக்கடுத்து மாவட்ட அளவிலான குழுமம் வந்து டிஎல்சி அப்படின்னு சொல்கிறது. இந்த ரெண்டுமே ஜிஇஏசி என்று சொல்லக்கூடிய மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமத்துக்கு உதவி புரிவனவாகும். நிறுவன உயிரிய பாதுகாப்பு குழுமம், நிறுவன உயிரிய பாதுகாப்பு குழுமம் அதாவது நிறுவன உயிரிய பாதுகாப்பு குழுமத்தை ஐபிஎஸ்சின்னு சொல்கிறோம். தி இன்ஸ்டிடியூஷனல் பயோசேஃப்டி கமிட்டி. இவை உள்ளூரில், இந்த குழுமம் உள்ளூரில் வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் அமைப்பு ஆகும். நிறுவன உயிரிய பாதுகாப்பு குழுமம் உள்ளூரில் வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் அமைப்பு ஆகும். மரபணு மாற்றப்பட்ட மரபணு மாற்றப்பட்ட பொருட்களை வர்த்தக ரீதியாக பெருமளவில் பயன்படுத்த அனுமதி அளிப்பது விருப்பத்திற்கேற்ப. சரியா? ஐபிசி ஐபிஎஸ்சியினுடைய வேலை உள்ளூரில் வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் அமைப்பு இது. இது மரபணு மாற்றப்பட்ட பொருட்களை வர்த்தக ரீதியாக பெருமளவில் பயன்படுத்த அனுமதி அளிப்பது. அடுத்து விருப்பத்திற்கேற்ப விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றி அமைப்பு மீளாய்வு குழு.
விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றியமைப்பு மீளாய்வு குழு, அதைத்தான் R C G M, Review Committee on Genetic Manipulation, Review Committee on Genetic Manipulation, விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றியமைப்பு மீளாய்வு குழு. இந்த குழுவினுடைய பணி எது அப்படின்னுட்டா இந்த குழுவினுடைய பணி எது அப்படின்னுட்டா மரபணு மாற்றப்பட்ட பொருள்களை வர்த்தக ரீதியாக பெருமளவில் பயன்படுத்த அனுமதி அளிப்பது. அந்த அனுமதி அளிப்பது தான் இந்த நிறுவனத்தினுடைய பணி. ஆர்சிஜிஎம் தி ரிவ்யூ, அதாவது Review Committee on Genetic Manipulation. ஐபிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய நிறுவன உயிரிய பாதுகாப்பு குழுமமும், அடுத்து ஆர்சிஜிஎம் சொல்லக்கூடிய விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றியமைப்பு மீளாய்வு குழு ஆகிய மிக இது ரெண்டுமே மிக முக்கியமான அமைப்புகளாகும். இவற்றை கண்காணிப்பது, அதாவது ஆர்ஜி ஆர்சிஜிஎம் என்ற அமைப்பையும் ஐபிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய நிறுவன உயிரிய பாதுகாப்பு குழுமம், இந்த ரெண்டையும் கண்காணிப்பது மரபு பொருள் ஒப்புதல் குழுவின் பொறுப்பாகும். மரபு மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமத்தை ஜிஇஏசின்னு சொல்கிறோம். அதுதான் இங்கே மரபு பொருள்னு கொடுத்துருக்குது. மரபு பொறியியல் மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம் இதை எதை கண்காணிக்குது? ஆர்சிஜிஎம்மையும் ஐபிஎஸ்ஐயும் கண்காணிக்கக்கூடியது. இப்போ சொன்ன இந்த அமைப்புகளில் சட்டப்படியான அமைப்பு ஒவ்வொன்றுடைய அந்த பணி என்ன அப்படிங்கிறத ஒரு வரைபடமாக என்ன ஒரு ஃப்ளோ சார்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒன்றாவது பார்த்தீங்கன்னா ஆர்டிஏசின்னு சொல்லக்கூடிய, ஆர்டிஏசிங்கிறது ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ அட்வைசரி கமிட்டி, மறுசேர்க்கை டிஎன்ஏ ஆலோசனை குழுமம். இது வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுறது, ஆலோசனை, ரைட்டா? ரெண்டாவது ஐபிஎஸ்சி, ஐபிஎஸ்சிங்கிறது நிறுவன உயிரிய பாதுகாப்பு குழு. மூணாவது வந்து விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றியமைப்பு மீளாய்வு குழு, அதுதான் ஆர்சிஜிஎம் சொல்லக்கூடியது. அது மாதிரி அடுத்தது ஜிஇஏசின்னு சொல்லக்கூடிய மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம், மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம்னு சொல்லக்கூடிய ஜிஇஏசி. இந்த மூன்று நிறுவனங்களும் ஐபிஎஸ்சி, ஆர்சிஜிஎம், ஜிஇஏசி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நிறுவனமும் ஒப்புதல், அப்ரூவல் அளிப்பது.
அதாவது நம் மறுசேர்க்கை மூலம் உயிரி தொழில்நுட்பவியலில் மறுசேர்க்கை மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரினங்களை பயன்படுத்துவது சம்பந்தமான ஒப்புதல் அளிப்பது இந்த மூன்று நிறுவனம் தான். அதுக்கடுத்து இதை கண்காணிப்பது எஸ்பிசிசின்னு சொல்லக்கூடிய மாநில உயிரி தொழில்நுட்பவியல் ஒருங்கிணைப்பு குழுமம், இதுவும் இவற்றை கண்காணிக்குது. அடுத்து மாவட்ட அளவிலான மாநில அளவிலான உயிரி தொழில்நுட்பவியல் ஒருங்கிணைப்பு குழுவும் மாவட்ட அளவிலான குழுமம் டிஎல்சின்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட், சரியா, டிஎல்சிங்கிறது டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நிறுவனமும் இதை கண்காணிக்குதுன்னு சொல்கிறோம். சரியா? இதெல்லாம் எதில் வரக்கூடியது அப்படின்னு கேட்டால், அதாவது உயிரி தொழில்நுட்பவியலின் நெறிமுறைகளை ரைட்டா கண்காணிக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள். இதெல்லாமே வந்து அரசு சார்ந்த நிறுவனங்கள். சரி, அடுத்து உயிரி பொருள் கொள்கைன்னா என்ன? பயோஸ்பிரேசி. உயிரி பொருள் கொள்கை, உயிரி பொருள் கொள்கை பயோஸ்பிரேசி. பன்னாட்டு நிறுவனங்கள் மற்றும் பிற அமைப்புகள் நாடு அல்லது மக்களின் உரிமை உரிய அங்கீகாரமின்றி நாடு அல்லது மக்களின் உரிய அங்கீகாரமின்றி இழப்பீடு ஏதும் வழங்காமல் உயிர் வளங்களை பயன்படுத்துவதாகும். இதைத்தான் நம்ம உயிர் பொருள் கொள்கைன்னு சொல்கிறோம். பன்னாட்டு நிறுவனங்கள் அல்லது பிற அமைப்புகள் நாடு அல்லது மக்களின் உரிய அங்கீகாரமின்றி இழப்பீடு ஏதும் வழங்காமல் உயிர் வ உயிர் வளங்களை பயன்படுத்துவதாகும். உயிரியல் மற்றும் மருத்துவத்துறை மேம்பாட்டால் தோன்றும் அறம்சார் பிரச்சனைகளை பற்றி படிப்பது. உயிரியல் மற்றும் மருத்துவத்துறை மேம்பாட்டால் தோன்றும் அறம்சார் பிரச்சனைகளை பற்றி படிப்பது உயிர் அறவியல், பயோஎத்திக்ஸ் என்று அழைக்கின்றோம். இது மருத்துவ கொள்கை மற்றும் நடைமுறையை தொடர்பு படுத்தும் தார்மீக பகுப்பாய்வு ஆகும். தார்மீக பகுப்பாய்வு. சரி, இப்போ உயிரி தொழில்நுட்பவியல் துறையானது அதன் பொருந்துத்தன்மை மற்றும் பயன்தரு தன்மை அடிப்படையில் தனித்தனியே பல்வேறு சட்டத்திட்டங்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. உயிரிய தொழில்நுட்பவியல் துறையானது அதன் பொருந்துத்தன்மை மற்றும் பயன்தரும் தன்மையின் அடிப்படையில் தனித்தனியே பல்வேறு சட்டத்திட்டங்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உயிரிய தொழில்நுட்பவியல் துறையால் வெளியிடப்பட்ட உயிரிய தொழில்நுட்ப தொழில்நுட்பவியல் துறை department of biotechnology department of biotechnology வெளியிடப்பட்ட மறுசேர்க்கை டிஎன்ஏ பாதுகாப்பு வழிகாட்டி முறைகள் மறுசேர்க்கை டிஎன்ஏ பாதுகாப்பு வழிகாட்டி முறைகள் மரபு பொறியியலால் மரபு பொறியியலால் மாற்றப்படும் உயிரிகள் தொடர்பான ஆராய்ச்சிகளை உள்ளடக்கியதாகும். அந்த உயிரி தொழில்நுட்பவியல் துறையால் வெளியிடப்பட்ட மறுசேர்க்கை டிஎன்ஏ பாதுகாப்பு வழிகாட்டி முறைகள் மரபு பொறியியலால் மாற்றப்படும் உயிரிகள் தொடர்பான ஆராய்ச்சிகளை உள்ளடக்கியதாகும். இந்த வழிகாட்டி முறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த வழிகாட்டி முறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மேலும் திருத்தி அமைக்கப்பட்டது. அடுத்து இந்திய மருத்துவ ஆராய்ச்சி பேரவை, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி பேரவை, அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி பேரவை ஆகிய மூன்று இயக்கங்களும் மூன்று அமைப்புகளும், ரைட்டா, இந்த இதனுடைய பிரதிகளை பிரதிநிதிகளை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி பேரவை, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி பேரவை, அறிவியல் மற்றும் தொழில் ஆராய்ச்சி பேரவை ஆகியவற்றின் பிரதிநிதிகளை உயிரிய தொழில்நுட்பவியல் துறையின் கீழ் இயங்கும் விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றியமைப்பு மீளாய்வு குழு ஆர்சிஜிஎம் சொல்லக்கூடிய இவர்கள் உறுப்பினர்களாக கொண்டுள்ளது. அப்போ ஆர்சிஜிஎம் என்ற இந்த அமைப்பானது இந்த மூன்று அமைப்புகளிலிருந்தும் அங்கத்தினர்களை பெற்றுள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி பேரவை, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி பேரவை, அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி பேரவை, இந்த மூன்றுமே என்ன அப்படின்னு கேட்டால் இந்த உயிரிய தொழில்நுட்பவியல் துறையின் கீழ் இயங்கக்கூடிய விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றியமைப்பு மீளாய்வு குழுன்னு சொல்லக்கூடிய ரிவ்யூ, ரைட்டா, விருப்பத்திற்கேற்ப அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து review committee on genetic manipulation, விருப்பத்திற்கேற்ப மரபு பொருள் மாற்றியமைப்பு மீளாய்வு குழு. இந்த குழு இருக்குது பாருங்கள். இந்த குழு வந்து என்ன செய்யுது, இந்த மேலே சொன்ன அந்த மூன்று அமைப்பினரிலிருந்தும் அமைப்புகளிலிருந்தும் அங்கத்தினர்களை அவர்களை அங்கத்தினர்களாக அல்லது உறுப்பினர்களாக கொண்டுள்ளது. டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெருமளவு மருந்து உற்பத்தி செய்யும் தொழிலாளர்களுக்கு உரிமம் பெறுவது தொழிற்சாலை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெருமளவு மருந்து உற்பத்தி செய்யும் தொழிலகங்களுக்கு உரிமை பெறுவது என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அப்போ தொழிற்சாலை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்து உலக வர்த்தக அமைப்பு டபிள்யூடிஓன்னு சொல்லக்கூடிய உலக வர்த்தக அமைப்பு, இந்த வள வர்த்தக அமைப்பின் ஒப்பந்தப்படி அறிவுசார் சொத்துரிமை வர்த்தகத்தின் கையொப்பதாரர் என்னும் முறையில் இந்தியா காப்புரிமை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது உட்பட பல்வேறு அறிவுசார் சொத்துக்களின் மீதான சட்ட விதிகளில் திருத்தங்களை செய்துள்ளது. உலக வர்த்தக அமைப்பின் ஒப்பந்தப்படி அறிவுசார் சொத்துரிமை வர்த்தகத்தின் கையொப்பதாரர் என்னும் முறையில் இந்தியாவானது காப்புரிமை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது உட்பட பல்வேறு அறிவுசார் சொத்துக்களின் மீதான சட்ட விதிகளில் திருத்தங்களை செய்துள்ளது. சரி, இப்போ மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளால் ஏற்படும் இடர்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத இங்கே அட்டவணையாக கொடுத்துருக்குறாங்க. மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளால் ஏற்படும் இடர்பாடுகளில் சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய இடர்பாடு, உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய இடர்பாடு, வேளாண்மையில் ஏற்படக்கூடிய இடர்பாடு அப்படின்னு மூணு பிரிவாக பிரிச்சிருக்கு. இப்போ முதல்ல சுற்றுச்சூழல் எடுத்துக்கிட்டோம்னா மரபியல் மாற்றப்பட்ட உயிரிகளால் என்ன நடக்கும்? தீங்குயிர் கொல்லி தீங்குயிர் கொல்லிகளில் உள்ள நச்சுப் பொருட்கள் இலக்கில்லா உயிரிகள் மற்றும் சூழ்நிலை மண்டலம் ஆகியவற்றில் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. ரைட்டா? தீங்குயிர் கொல்லிகளில் உள்ள நச்சுப் பொருட்கள் இலக்கில்லா உயிரிகள் மற்றும் சூழ்நிலை மண்டலம் ஆகியவற்றில் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது விளைவுன்னு எடுத்துட்டா சிற்றினங்களுக்கிடையான மகரந்த சேர்க்கை, தாவரக்கொல்லி எதிர்ப்பு மரபணுக்களை பரப்பி சூப்பர் வீட் என்னும் மீக்களை தாவரங்களை உருவாக்குவது. சிற்றினங்களுக்கிடையான மகரந்த சேர்க்கை, தாவரக்கொல்லி எதிர்ப்பு மரபணுக்களை பரப்பி தாவர கொல்லி எதிர்ப்பு மரபணுக்களை பரப்பி சூப்பர் வீட் என்னும் மீக்களை உருவாக்குகின்றன. மீக்கள் அது ஒரு தாவரம். சரி, அடுத்து தீங்குயிரிகள், களைகள் மற்றும் போட்டி தாவரங்களை அழிப்பதால் உயிரிய பல்வகை தன்மையின் எதிர்மறை தாக்கம் ஏற்படுகிறது. இதெல்லாம் வந்து சுற்றுச்சூழலில் மரபியல் மாற்றப்பட்ட உயிரிகளால் ஏற்படும் இடர்பாடு. அடுத்து உடல் நலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா மரபியல் மாற்றப்பட்ட மரபணுக்களால் உருவாக்கப்படும் புரதங்கள் மனிதன் மற்றும் பிற விலங்குகளில் ஒவ்வாமையை ஏற்படுத்துகின்றது. தற்காலத்தில் மரபியல்பு மாற்றிய உணவுப் பொருள்கள் மீது எவ்வித குறியீடுகளும் செய்யப்படுவதில்லை. அடுத்த விளைவு, மரபணு மாற்றத்தின் போது குறியீட்டாளராக பயன்படுத்தப்படும் நோய் எதிர்ப்பொருள் தடை ஏற்படுத்தும் மரபணுக்கள் நோயுண்டாக்கும் பாக்டீரியாக்களை பரப்ப வாய்ப்புள்ளது. மரபணு மாற்றத்தின் போது குறியீட்டலா குறியீட்டாளராக பயன்படுத்தப்படும் நோய் எதிர் நோய் எதிர்ப்பொருள் தடை ஏற்படுத்தும் மரபணுக்கள் நோய் உண்டாக்கும் பாக்டீரியாக்களை பரப்ப வாய்ப்புள்ளது. அடுத்தது உடல்நலத்தில் ஏற்படக்கூடிய இடர்பாடு, மரபு மாற்றப்பட்ட மரபணுக்கள் திடீர் மாற்றமடைந்து எதிர்பாராத இடர்பாடுகளை ஏற்படுத்தலாம். அடுத்து வேளாண்மை துறையில் ஏற்படுத்தக்கூடிய இடர்பாடுகள், தீங்குயிர் நச்சுப் பொருள்களுடன் மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகள் இணைந்து, தீங்குயிர் நச்சுப் பொருள்களுடன் மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகள் இணைந்து தீங்குயிர் கொல்லி தீங்குயிர் கொல்லி இனத்தொகையில் நச்சு எதிர்பரிணாமத்தை ஏற்படுத்துகின்றது. நச்சு எதிர்பரிமா பரிணாமத்தை ஏற்படுத்துகிறது. மரபியல்பு மாற்றப்பட்ட விதைகள் மீது பெரிய உயிர் தொழில்நுட்ப நிறுவனங்கள் சட்டப்படியான காப்புரிமை அல்லது தனி உரிமையை தன்னகத்தே கொண்டுள்ளன. தீங்குயிர் கொல்லி எதிர்ப்பு மற்றும் களைக்கொல்லி எதிர்ப்பு என இரு வடிவங்களில் மரபணு மாற்றப்பட்ட உயிரிகள் வேளாண்மையில் இடரூறு இட இடையூறுகளை ஏற்படுத்துகின்றன. தீங்குயிர் கொல்லி எதிர்ப்பு மற்றும் களைக்கொல்லி எதிர்ப்பு என இரு வடிவங்களில் மரபணு மாற்ற உயிரிகள் வேளாண்மையில் இடையூறுகளை ஏற்படுத்துகின்றன. இப்போ பொதுவாக மரபியல் மாற்றப்பட்ட உயிரிகளால் நேரிடக்கூடிய ஆபத்து அல்லது இடர்பாடு என்னங்கிறத மொத்தமாக சொல்லியிருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு அந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுல ஒரு எட்டு பாயிண்ட் என்னமோ அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்கு. அது என்னங்கிறத பார்ப்போம். மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளால் நேரிடக்கூடிய ஆபத்துகள். மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகள் எனப்படும், சரியா, அந்த ஜிஎம்ஓன்னு சொல்ல ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கானிசம், மரபு பொறியியல் வழி மாற்றப்பட்ட உயிரிகள், மரபு பொறியியல் வழி மாற்றப்பட்ட உயிரிகள் வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளில் வேளாண்மை, வனத்துறை, நீர்வாழ் உயிரி வளர்ப்பு, உயிரியல் தீர்வு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை ஆகியவற்றில் பங்காற்ற உருவாக்கப்பட்டனவையாகும். இப்போ மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகள், அதைத்தான் நம்ம சொல்கிறோம் மரபு பொறியியல் வழி மாற்றப்பட்ட உயிரிகள், ஜெனட்டிக்கலி இன்ஜினியர்டு ஆர்கானிசம்ஸ். வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளில் வேளாண்மை, வனத்துறை, நீர்வாழ் உயிரி வளர்ப்பு, உயிரியல் தீர்வு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை ஆகியவற்றில் பங்காற்றுவதற்காக உருவாக்கப்பட்டதாகும். இருந்தபோதிலும் வேண்டுமென்றோ அல்லது கவனக்குறைவாகவோ மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரியலை சுற்றுச்சூழலில் விடுவிக்கும் போது சில சமயங்களில் எதிர் சூழியல் விளைவுகளை உண்டாக்குகின்றன. மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரியலால் ஏற்படக்கூடிய ஏற்பட வாய்ப்புள்ள இடர்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் புதிய அல்லது கொடிய தீங்குயிரிகள் மற்றும் நோயூக்கிகளை உருவாக்குவது, புதிய அல்லது கொடிய தீங்குயிரிகள் மற்றும் நோயூக்கிகளை உருவாக்குவது, மரபணு மாற்றப்பட்ட உயிரிகளை கொண்டு இனக்கலப்பு இனக்கலப்பு செய்வதின் மூலம் வாழ்ந்து வரும் தீங்குயிரிகளின் விளைவுகளை மேலும் மோசமடைய செய்தல், அதாவது மரபணு மாற்றப்பட்ட உயிரிகளை கொண்டு இனக்கலப்பு செய்வதின் மூலம் வாழ்ந்து வரும் தீங்குயிரிகளின் விளைவுகளை மேலும் வாழ்ந்து வரும் அந்த தீங்குயிரிகளின் விளைவுகளை மேலும் மோசமடைய செய்தல். அடுத்து இலக்கில் இல்லா சிற்றினங்களான இலக்கில் இல்லா சிற்றினங்களான மண்ணில் வாழும் உயிரிகள் தீங்கு செய்ய என தீங்கு செய்யா தாவரங்கள், பறவைகள் மற்றும் பிற விலங்குகளுக்கு மற்றும் பிற விலங்குகளுக்கு ஊறு விளைவித்தல். சரியா? இலக்கில் இல்லா சிற்றினங்களான மண்ணில் வாழும் உயிரிகள், தீங்கு செய்யா தாவரங்கள், பறவைகள் மற்றும் பிற விலங்குகளுக்கு ஊறு விளைவித்தல். அடுத்து விவசாய மற்றும் வேளாண் சூழ்நிலை மண்டலம் உட்பட உயிரிய சமுதாயத்திற்கு இடையூறு செய்தல். இந்த மரபியல் மாற்றப்பட்ட உயிரிகளால் விவசாய மற்றும் வேளாண் சூழ்நிலை மண்டலம் உட்பட உயிரிய சமுதாயத்திற்கு இடையூறு செய்தல். சிற்றின பல்வகைத்தன்மை அல்லது சிற்றினங்களுக்குள்ளான சிற்றின பல்வகைத்தன்மை அல்லது சிற்றினங்களுக்குள்ளான மரபியல் பல்வகைமை ஆகியவற்றில் சரி செய்யப்பட இயலாத சரி செய்யப்பட சரி செய்யப்பட இயலாத சரி செய்யப்பட இயலாத இழப்பு அல்லது மாற்றங்களை ஏற்படுத்துதல். சிற்றின பல்வகைத்தன்மை அல்லது சிற்றினங்களுக்குள்ளான மரபியல் பல்வகைமை ஆகியவற்றில் சரி செய்யப்பட இயலாத இழப்பு அல்லது மாற்றங்களை இந்த மரபியல் மாற்றப்பட்ட உயிரினங்களால் ஏற்படுத்த என்ன ஏற்படுத்துகின்றன. மனித நலனுக்கு எதிரான இடர்பாடுகளை மனித நலனுக்கு எதிரான இடர்பாடுகளை இவை ஏற்படுத்துகின்றது. இது போன்ற பல்வேறு விளைவுகளை இந்த மரபியல் மாற்றப்பட்ட உயிரிகள் ஏற்படுத்துகின்றன. மரபியல் மாற்றப்பட்ட உயிரிகளை சுற்றுச்சூழலில் விடுவித்தால் காலம் தாழ்ந்தும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். மரபியல் மாற்றப்பட்ட உயிரிகளை சுற்றுச்சூழலை விடுவிப்பதனால என பிற்காலத்தில் கூட தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏனெனில் அவ்வுயிரிகள் பெருகி ஊடுருவி பரவி சில நேரங்களில் பிற உயிரிகளின் டிஎன்ஏவில் நுழைந்து மற்ற உயிரிகளின் டிஎன்ஏவில் நுழைந்து மாற்றங்களை ஏற்படுத்திட நீண்ட காலம் தேவைப்படும். அப்போ இது மற்ற உயிரிகளில் நுழைஞ்சு அதை என்ன தீய விளைவு ஏற்படுத்துறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் என்றால் அதிகமாக இருக்கலாம். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அவ்வுயிரிகள் பெருகி ஊடுருவி பரவி சில நேரங்களில் பிற உயிரிகளின் டிஎன்ஏவில் நுழைந்து மாற்றங்களை ஏற்படுத்திட நீண்ட காலம் தேவைப்படலாம். மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகள் தற்போது வாழும் உயிரிகளில் மாற்றங்களை உருவாக்கி அதன் மூலம் புதிய சிற்றினங்களை உருவாக்கி சுற்றுச்சூழலை பாதிக்கச் செய்ய இயலும். மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகள் தற்போது வாழும் உயிரிகளில் மாற்றங்களை உருவாக்கி அதன் மூலம் புதிய சிற்றினங்களை உருவாக்கி சுற்றுச்சூழலை பாதிக்கச் செய்ய இயலும். இத்தகு காரணங்களால் நெறிப்படுத்தும் ஆணை ஆணையத்தினர் இத்தகு காரணங்களால் அதாவது இந்த உயிரி தொழில்நுட்பவியல் மூலம் உருவாக்கக்கூடிய அந்த உயிரினங்களை அல்லது அமைப்புகளை நெறிப்படுத்தும் ஆணையத்தினர் மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளை சுற்றுச்சூழலில் கள பரிசோதனைக்கு அனுமதி அளிப்பதில் கள பரிசோதனைக்கு அனுமதி அளிப்பதில் மிகவும் கவனமாக உள்ளனர். இதுவரைக்கும் நாம் பார்த்தது ஃபுல்லாக அதாவது மரபியல்பு மாற்றப்பட்ட உயிரிகளால் நேரிடக்கூடிய இடர்பாடு அல்லது ஆபத்துகளை நம்ம பார்த்தோம். இது வந்து அட்டவணை வடிவிலும் பார்த்துருக்குறோம், அது மாதிரி அதை விளக்கமாகவும் பார்த்துருக்குறோம். நாம் அடுத்த வகுப்பிலே நாம் மீதி உள்ளதை பார்ப்போம். உயிரிய பாதுகாப்பு வழிமுறைகள் என்ற தலைப்பில் நம்ம அடுத்த வகுப்பில் நாம் சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.